வணக்கம் நண்பர்களே, இந்து கருணா சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் தேவகி அவங்க தம்பி பொண்ணை கூட்டிக்கிட்டு வராங்க. தீபா அரண்டு போய் பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க மனக்கோலத்தில் வந்து சவால் விடுறாங்க நம்ம தீபா கிட்ட, உன் தங்கச்சியை நீ நம்பி இரு, அவள் வந்து கண்டிப்பாக ஒரு சல்லி பைசா கூட கொண்டு வர மாட்டா, அவள் கொண்டு வந்தானா இந்த கல்யாணம் உன் கூட நடக்கும், இல்லாட்டா என் தம்பி மகன் ரெடியாக இருக்கா பார்த்தால அவ கூட தான் நடக்க போகுது அப்படின்னு வந்து சவால் விடுறாங்க. நம்ம தீபா அப்படியே வந்து அதிர்ச்சியில் வந்து நம்ம கார்த்தியை வந்து பார்க்குறாங்க. கார்த்தி ஒன்றும் தெரியாதது கணங்க சோபை போட்டுட்டு இருக்காருன்னு சொல்லலாம். ஒரு கட்டத்தில் வந்து நம்ம கருணாவுக்கு இந்த வட்டி ரூபா வந்து ஒருத்தங்க கொடுக்குறாங்க. அதை வாங்கிட்டு நேராக வந்து இங்கே வராங்கங்க. வந்து தேவகிக்கு மூஞ்சில ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் வச்சு அந்த பணத்தை வீசுகிறாங்க. இப்போ பண பேயான உனக்கு பணம் கிடச்சிடுச்சு, இப்போ தீபாவுக்கும் கார்த்திக்கும் கல்யாணம் ரெஜிஸ்டர் மேரேஜ் நடக்கட்டும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. இதை நீ மறுத்தா உன்னை உண்டு இல்லை நீ பண்ணிடுவேன் அப்படின்னு வந்து உன் தோலை உரிக்கட்டா அப்படின்னு வந்து தயார் நிலையில் இருக்க நேரம் தேவகிக்கு வேற வழி இல்லை. தீபா முகத்தில் சந்தோஷம் வந்து ஆரம்பிச்சுட்டு அதே நேரத்தில் வந்து ரெஜிஸ்டர் மேரேஜ் தீபாவுக்கும் கார்த்திக்கும் வந்து நடக்குதுங்க. நம்ம இந்து வந்து சந்தோஷப்படுறாங்க. நம்ம திவாகருக்கு கால் பண்ணி தேவகி வந்து கேட்குறாங்க, எப்படி அந்த பணம் வந்து அந்த கருணா வந்து கொண்டு வந்துட்டான், எப்படி கிடச்சி, நீங்கள் கொடுத்தீங்களா அப்படின்னு வந்து கேட்குற நேரம், சேச்சா நான் கொடுக்கவே இல்லை, எப்படி அவன் புரட்டுனான் அப்படின்னு வந்து திவாகர் வந்து மண்டையை பிச்சுட்டு இருக்காங்கன்னு சொல்லலாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டம்தான். பரபரப்பான கட்டத்தில் தான் நம்ம தீபா வந்து மணப்பொண்ணாட்டு வந்து தன்னை வந்து அலங்காரப்படுத்திட்டு, இன்றைக்கி எனக்கு கல்யாணம், இன்னையோட வந்து நான் வந்து மறைஞ்சு மறைஞ்சு வந்து ஒழிச்சிட்டு இருக்கிறது தேவை கிடையாது, இன்றைக்கே என் பிள்ளைக்கு வந்து ஒழிச்சு ஒழிச்சு நான் வந்து இருந்ததெல்லாம் காலம் முடிஞ்சுது அப்படின்னு வந்து இனி வந்து உங்கள் அப்பா கூட வந்து சேர்ந்து இருக்கலாம் அப்படின்னு வந்து நம்ம தீபா வந்து மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு வந்து ரெஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு வராங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம கார்த்தியும் அது உங்க மாமா பொண்ணு அவங்களும் வந்து வராங்க. தேவகி சவால் விடுறாங்க நம்ம தீபா கிட்ட, இந்த பாரு இப்போ நீ வந்து எதுக்காக இந்த அலங்காரம் எல்லாம் பண்ணிட்டு இருக்க, என்ன உன் தங்கச்சி நம்புறியா, அவள் வந்து ஒரு சல்லி பைசா வர கொண்டு வர மாட்டா, அப்படி இருக்க நேரம் உனக்கு கூட கல்யாணம் நடக்க போறதில்ல, உடனே வந்து என் தம்பி பொண்ணு இன்னா இருக்கால அவ கூட தான் என் பையனுக்கு கல்யாணம் நடக்க போது, நீ வேணா பார்க்க தான் போற அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. உனக்கு டைம் தந்திருக்கேன், இன்னும் கொஞ்ச நேரத்தில் பணம் வந்து கிடைக்காட்டுனா உடனே உன் கண்ணு முன்னாடியே கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி நேரம், அப்பா இந்து எங்கே ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்க அப்படின்னு வந்து பாலு அவங்க அப்பா கிட்ட வந்து சொல்லுறாங்க நம்ம தீபா. இப்போ என்னாச்சு, பணம் வேணுமே, கொண்டு வந்தால் தான் கல்யாணம் நடக்கும் அப்படின்னு இருக்க நேரம் நம்ம இந்து வந்து தைப்பூசத்துக்கு கோயிலேருந்து அப்படியே சாமி முருகரை வந்து வேண்டுறாங்க. என் அக்கா வந்து கல்யாணம் நல்லபடியாக வந்து நடக்கணும், பணத்தை எப்படியாவது நீ தான் வந்து தர வைக்கணும் அப்படின்னு வந்து கடவுள்கிட்ட வேண்டுறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா நம்ம கருணாவுக்கு வந்து கிருபாவோட காசு ஒரு 10 லட்சம் வந்து ஒருத்தர் இதை கொடுத்துரு, அண்ணன்ட்டையும் நான் தந்துட்டேன் அப்படின்னு வந்து சொல்லிடு அப்படின்னு வந்து வட்டி தொகை 10 லட்ச ரூபாயை கொடுக்குறாங்க. ஒரு கட்டத்தில் இது வந்து நல்லா ஹெல்ப்பாக இருக்கும். இந்த ரூபாயை அப்படியே கொண்டு நம்ம தேவகி பணப்பைக்க மூஞ்சில எரிஞ்சி தீபா கல்யாணத்தை நடத்தி வச்சிட வேண்டியதான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கருணா வந்து இது கிடைச்சது ரொம்ப நன்றி கடவுளே அப்படின்னு வந்து நினச்சிக்கிட்டு நம்ம இந்துக்கு கால் பண்ணுறாங்க. இந்து எங்கே இருக்க, பணம் என் கையில் இருக்குது, தங்கச்சி அக்கா கல்யாணத்தை நடத்திடலாம் அப்படின்னு வந்து சொல்ல நேரம், சரி இந்த பணம் யாருக்கு எப்படி நம்ம கைக்கு கிடச்சி எல்லாம் வந்து அந்த வட்டி காசு தான் அந்த கிருபானனுக்கு கொடுக்கறதுக்காக ஒருத்தர் தந்தது, இதை வேணா புறவுனா கணக்கை சொல்லிக்கிடலாம். இப்போ அக்கா கல்யாணம் நடக்கணும், அது நமக்கு முக்கியம் இல்லை. இந்த பணத்தை வச்சு முதல்ல வந்து தேவகி ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் வந்து அவிய தம்பி பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பால, அதை வந்து தடுத்து நிப்பாட்டி உங்கள் அக்காவுக்கும் கார்த்திக்கும் கல்யாணத்தை நடத்தணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம், நான் கோயிலில் தான் நிற்கேன், நீங்கள் வாங்க போயிடலாம் ரெஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு அப்படின்னு வந்து நம்ம இந்து சொல்கிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா நம்ம தேவகி நக்கலாக பார்த்து தீபாவை பார்த்து சிரிச்சிட்டு இருக்காங்க. அவங்கள அடித்து நொறுக்கு இருக்கிறாங்க. பணத்தோட நம்ம இந்துவும் கருணாவும் வந்து நிற்கிறாங்க. என்னடா பணம் வந்துட்டா, சல்லி பைசா கிடச்சிருக்காத அப்படின்னு வந்து தேவகி பார்த்து நக்கல் சிரிப்போடு இருக்காங்க. என்ன சொல்கிற, 10 லட்சம் இருக்குது, ஒழுங்காக எண்ணிப்பாரு. இப்போ தீபாவுக்கும் கார்த்திக்கும் கொடுத்த வாக்கு மீறக்கூடாது, கல்யாணத்தை நடக்கணும், உனக்கு பணம் தானே முக்கியம், இந்த பணத்தை வாங்கிக்க கல்யாணத்தை நடத்துவோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. கரெக்டாக வந்து பணம் வந்துட்டு அப்படின்னு வந்து தீபா முகத்துலேயும் பாலு முகத்துலேயும் வந்து பயங்கரமான சந்தோஷங்க. அதோட பார்த்தோன்னா மாப்பிள்ளை நீங்கள் வந்து என் பொண்ணை வந்து வாழ வச்சுட்டீங்க, அவள் வாழ்க்கையே அவன்தான் அப்படின்னு வந்து நம்பிட்டு இருந்தா. அவள் என்னன்னா அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு அந்த அவங்க மாமன் பொண்ணுக்கு தாலி கட்டவன் வந்து களை இறங்கி வந்தான். ஆனால் நீங்கள் பணத்தை கொண்டு வந்து என் பொண்ணோட வாழ்க்கையை காப்பாற்றிங்க, இனியாவது அந்த பணப்பை வந்து அந்த பையனை வந்து என் பொண்ணு கழுத்தில் தாலி கட்ட வச்சுட்டாலே போதும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்னடா பார்க்குற, செய்ய தப்பெல்லாம் செய்துக்கிட்டு அம்மாவுக்கு பின்னாடி இப்படி ஒளிஞ்சிட்டு இருக்கே, நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா, இப்போ தீபாவை ரெஜிஸ்டர் பண்ணிக்கடா கல்யாணம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. ஒரு கட்டத்தில் மாலையை மாத்துறாங்க நம்ம தீபாவும் கார்த்தியும். அதே நேரத்தில் பார்த்தோன்னா தேவகியை முரண்டு பிடிக்கிறாங்க. ஐயோ இது நடக்கக்கூடாது, இவன் பணத்தை கொண்டு வர மாட்டேன்னு நினச்சிருந்தேன், ஆனால் கொண்டு வந்து இப்படி மூஞ்சில சாத்திட்டானே, இப்போ என்னடா பண்ண அப்படின்னு வந்து திவாகருக்கு கோவத்தோட கால் பண்ணுறாங்க. என்ன திவாகர், எதுக்காக இப்போ இந்த கருணா கிட்ட பணத்தை கொடுத்த, அவன் பணத்தை கொண்டு வந்துட்டான். அடடா நான் பணத்தை கொடுக்கல, அவன் எங்கேருந்து புரட்டுனான்னு எனக்கே தெரியல அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. என்ன உங்களுக்கே தெரியலையா, அப்போ பணம் எப்படி இவனுக்கு கைக்கு வந்துச்சு, அதை பற்றி எனக்கு தெரியலையே அப்படின்னு வந்து அந்த இடத்துல திவாகர் மண்டையை பிச்சுக்கிட்டு இருக்காங்க. எப்படி வந்து இந்த தீபா கார்த்தி கல்யாணத்தை நடத்தி வச்சிருவான் போல இருக்க, இப்போ என்ன செய்ய, யார்கிட்ட இருந்து பணம் வாங்கினா அதெல்லாம் ஒன்றுமே நம்மளுக்கு தெரியாமல் இருக்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து அப்படியே அரண்டு போய் நிற்கிறாங்கங்க நம்ம திவாகர். இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம கார்த்திக்கும் தீபாவுக்கும் வந்து சொன்னபடி வந்து கல்யாணம் ஜாம் ஜாம்னு நடக்குது. நம்ம தேவகி வந்து நம்ம நடக்காது, இவன் கொண்டு வர மாட்டான் 10 லட்சத்தை அப்படின்னு வந்து அவ்வளோ தூரம் நம்புனான். ஆனால் நம்ம நம்பிக்கையை உடைச்சிட்டான். அவன் கொண்டு வந்து இந்த தீபா கூட வந்து கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டானே அப்படின்னு வந்து ஆத்திரத்தில் அப்படியே வந்து நிற்கிறாங்க. என்ன பார்க்குற, உன் வீட்டு மருமக தீபா தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம், தீபா நீ நல்லா இருக்கணும் அப்படின்னு வந்து அவங்க அப்பா வந்து ஆசீர்வாதம் வந்து தீபாவுக்கும் கார்த்திகும் வந்து வழங்குறாங்க. கல்யாணம் ரெஜிஸ்டரில் வந்து அப்படியே வந்து முடிச்சு வந்துடுறாங்க. நம்ம தீபா முகத்தில் வந்து சந்தோஷம் வருது. நம்ம தீபா வந்து இந்துவை கட்டிப்பிடிச்சி, உன்னோட கணவரால் தான் இன்னைக்கு வந்து நான் இவ்வளோ வாழ முடியுது, என் வயிற்றுல இருக்க பிள்ளையும் இனி நிம்மதியாக வாழும், ஒளிஞ்சு ஒளிஞ்சு இருக்க வேண்டிய தேவையில்லை. தீபா வந்து அப்படியே கட்டி பிடிச்சி நம்ம இந்துவை மனமுருகி வந்து அப்படியே அழுறாங்க. ஒரு கட்டத்தில் அக்கா அழுவாத, இனி உன் வாழ்க்கையில் சந்தோஷம்தான் வரணும், இப்போ தான் உனக்கு கல்யாணம் ஆயிட்டுல, இனி நீ தாராளமாக அவர் கூட இருக்கலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுறாங்க. என்ன பார்க்குற நீ வந்து கல்யாணத்துக்கு அவன் வந்து உங்கள் அத்தை சொன்னாங்கன்னா ஓடி வந்துருவியாக்கும், போடி அங்கிட்டு அப்படின்னு வந்து அந்த பொண்ணை வந்து தெறிக்க விடுறாங்க நம்ம இந்து. அவன் செய்ய தப்பெல்லாம் வந்து மறைக்கிறதுக்கு நீ வந்து சப்போர்ட்டா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வெளுத்து எடுக்கிறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா இனி அது தீபா கூட ஒழுங்காக வாழ வழி பார்த்துக்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல கார்த்திக்கு வந்து ஒரு வார்னிங் கொடுக்குறாங்க நம்ம கருணா. அதோட பார்த்தோன்னா நம்ம தீபா வந்து இந்த கருணாவிட்ட, இந்த பாருங்க நீங்கள் என்னோட கல்யாணத்தை நடத்தி வச்சிட்டீங்க, நீங்கள் இல்லைன்னா இது நடந்திருக்காது அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஒரு கையெடுத்து கும்பிடுறாங்க நம்ம கருணாவை பார்த்து தீபா.